தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
காசாவில் உடனடி போர் நிறுத்தத்தை கோரும் முக்கிய நாடுகள் ஐக்கிய நாட்டு சபையின் தீர்மானத்திற்கு எதிராக America வாக்களித்தது உலக நாடுகளின் கண்டனத்தை பெற்றுள்ளது. பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இஸ்ரேல் படையினருக்கும் இடையே 2023 அக்டோபர் மாதம் தொடங்கிய போர் 2 ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பாலஸ்தீனத்தின் காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களுக்கு மத்தியில் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் கொண்டு வரப்பட்ட போர் நிறுத்த தீர்மானத்திற்கு 13 நாடுகள் ஆதரவாக வாக்களித்தன. பிரிட்டன் வாக்களிப்பில் இருந்து விலகியது. ஆனாலும் America தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த தீர்மானத்தை தடுத்து நிறுத்தியது. அமெரிக்காவின் மூத்த கொள்கை ஆலோசகரான மோர்கன் ஓர்தாகஸ் அமெரிக்காவின் எதிர்ப்புக்கான காரணத்தை விளக்கினார். இந்த தீர்மானத்தில் ஹமாஸ் அமைப்பை கண்டிக்க தவறியதோடு இஸ்ரேலின் தற்காப்பு உரிமைகளை அங்கீகரிக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். அமெரிக்காவின் கவலைகள் மற்றும் உறுப்பினர்கள் புறக்கணித்து விட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் பாலஸ்தீன ஐநா தூதர் ரியாத் மன்சூர் தன் மக்களின் ஏமாற்றத்தை புரிந்து கொள்வதாக தெரிவித்தார். இந்த தீர்மானத்திற்கு அல்ஜீரியா தலைமை தாங்கிய நிலையில் அவர்களின் ஐநா தூதர் அமர் பென்ஜமா தீர்மானத்தின் முடிவு எப்படி இருந்தாலும் அதற்கு ஆதரவளித்த 14 உறுப்பு நாடுகளையும் பாராட்டினார்.